vennira adai moorthi 1936ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 25ஆம் நாள் கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரத்தில் பிறந்தவர். இவரின் தந்தை KR Natarajan அப்போதைய தென்னார்காடு மாவட்டத்தில் பிரபலமான வழக்கறிஞர். தந்தை வழியில் இவரும் வழக்கறிஞருக்கு படித்தார். ஆனால் ஜோதிடர் ஒருவர், நீங்கள் வக்கீலாக இருந்தாலும் அந்த தொழிலில் ஈடுபட மாட்டீர்கள் என்று கூறினார். அதுவும் அப்படியே நடந்தது. அதிலிருந்து மூர்த்திக்கு ஜோதிடத்தின் மீது ஆர்வம் ஏற்பட்டு இவரே மற்றவர்களுக்கு ஜோதிடம் சொல்லும் அளவுக்கு தன்னை ஜோதிட கணிதத்தில் வளர்த்து கொண்டார். இயக்குனர் ஸ்ரீதரை வெண்ணிற ஆடை மூர்த்தி சந்தித்ததே ஒரு சுவையான நிகழ்ச்சி. சினிமாவில் என்ன ரோல் பண்ணுவ என இயக்குனர் sridhar கேட்டிருக்கிறார். அதற்கு மூர்த்தி காமெடி பண்ணுவேன் என கூறியிருக்கிறார். மூர்த்தி, பார்ப்பதற்கு ஹீரோ போல் இருக்கியே, உனக்கு எதுக்கு காமெடி என இயக்குனர் sridhar கேட்க, ஏன்னா எனக்கு காமெடி தான் நல்லா வரும்னு நம்பிக்கை இருக்கு. அழகா இருந்த அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. என்னுடைய அழகே எனக்கு துரதிர்ஷ்டமாகி கிடைக்கிற வாய்ப்பை கெடுத்துவிடும் போலிருக்கே என்று கூற வாய்விட்டு சிரித்த sridhar வெண்ணிற ஆடை படத்தில் அவரை நடிக்க வைத்தார். ஸ்ரீதரின் வெண்ணிற ஆடை தமிழ் சினிமாவில் ஒரு வித்தியாசமான படைப்பு. உளவியல் சார்ந்த இந்த கதையில் ஜெயலலிதா, நிர்மலா, மூர்த்தி என பல புதுமுகங்கள் அறிமுகம். புகழ்பெற்ற படத்தின் பெயரை தங்கள் பெயருடன் இணைத்துக் கொள்ளும் விதமாக வெண்ணிற ஆடை நிர்மலா, வெண்ணிற ஆடை மூர்த்தி என படத்தின் அடையாளத்தை இணைத்துக் கொண்டாலும் அதே படத்தில் அறிமுகமான ஜெயலலிதா மட்டும் படத்தின் பெயரை அடையாளப்படுத்தாமல் தனித்துவமாக வளர்ந்தார். வெண்ணிற ஆடை மூர்த்தி ஜோதிடர், எழுத்தாளர் என பன்முகத்தன்மை கொண்டவர். சில படங்களுக்கு திரைக்கதை ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்கிறார். CV Rajendran இயக்கத்தில் கமல்ஹாசன் கதாநாயகனாக அறிமுகமான மாலை சூடவா படத்தில் இவர்தான் கதைவசனம் எழுதினார்.